Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, அரைக்கீரையை வச்சு ஒரு கடையில் தாங்க பார்க்க போகிறோம். அரைக்கீரை கடையல் இது வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து இதில் எந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்ன மெத்தடு படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த அரைக்கீரை கடையல் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா கைப்பார்த்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரைக்கீரையில் வந்து நம்ம அந்த புல் எல்லாமே இருக்கும். நீங்கள் எல்லாமே அதை க்ளீன் பண்ணி நல்லா கைப்பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரைக்கீரையை வந்து நல்லா தண்ணி முங்குல முங்குற அளவு வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு அதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ கீரை எல்லாமே அதில் போட்ட பின்னாடி நான் இப்போ இது வந்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சுட்டேங்க. இந்த கீரையில் நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு ஒம்போதுலேருந்து பத்து அளவுக்கு வந்து வெள்ளைப்பூடு வந்து இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வேகும் போதே இந்த வெள்ளைப்பூடை நம்ம போட்டுடலாம். ரெண்டாவது வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். இந்த சீரகம் வந்து அரைக்கீரையில் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. நம்ம எந்த ஒரு கீரை வச்சாலுமே சீரகத்தை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும். சீரகம் உடம்புக்கும் நல்லதுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். கீரைக்கு பொதுவாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினாவே போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். இப்போ கரண்டியை வச்சு நல்லா குத்தி குத்தி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம தினமும் ஒரு கீரை வந்து எடுத்து சாப் எடுத்துக்கிறது உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இரும்பு சத்து வந்து அதிகரிக்கும். இப்போ மூடி போட்டு இதை மூடி வ மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வெந்து வந்துருச்சு. இன்னமும் தண்ணி இருக்குங்க. இப்போ இந்த கரண்டியை வச்சு நம்ம லைட்டாக குத்தி விட்டுருவோம். சீரகம் வெள்ளைப்பூடெல்லாம் மேலே இருக்கிறனால குத்தி விட்டோம்னா அடியில் போய் நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், நம்ம கரண்டியை வச்சு குத்தி விட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் மூடியை போட்டு இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் அந்த தண்ணி அப்சர்வ் ஆக வரைக்கும் வெந்து வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த கீரை வந்து தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகி வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா அதை குத்தி குத்தி இன்னமும் விட்டோம்னா அந்த வெள்ளைப்பூடு வந்து நல்லா மசிஞ்சு கீரையோட மசிஞ்சு நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் கரண்டி வச்சு அந்த வெள்ளைப்பூடெல்லாம் குத்தி குத்தி நசுக்கி விட்டுட்ருக்கேன். நம்ம அந்த கீரையோடு சேர்த்து நெரிச்சோம்னா அந்த வெள்ளைப்பூடு நல்லா நெரு நசிஞ்சு கீரையோட மசிஞ்சு வந்துருங்க.
இப்போ வந்து நம்ம இந்த கீரை கடைகளுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இன்னொரு கடாயை வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கிடுவோம். காரத்துக்கு வந்து இன்றைக்கி நான் வத்தல் மட்டும்தான் இதில் போட்டிருக்கேங்க. ஒரு வத்தல் மட்டும் ரெண்டாக கிள்ளி நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். ரெண்டுமே பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சதுமே ஒரு பத்துலேருந்து இருபது அளவுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அதையுமே நம்ம இதில் போட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த கீரைக்கு வந்து சின்ன வெ வெங்காயம் வந்து நல்லா இருக்குங்க. பல்லாரி போட்டுறாதீங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நம்ம தாளிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் வதக்கி அந்த கடையை கீரையோடு நீங்கள் சேர்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமிர்தமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நான் ப்ரௌனிஸாக வதக்கியிருக்கேன் பாருங்கள். இந்த கலர் வரணுங்க. ஆனால் கருக விட்டுறாதீங்க, இந்த கலர் வந் வரணும். இப்போ பாருங்கள், நான் அந்த தாளித்ததை நான் கீரையோடு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த நம்ம தாளித்து அந்த கீரையோடு சேர்க்கும்போது ஜம்முன்னு வாசம் வருங்க. அந்த வாசனை அந்த கீரை கடைகளுக்கு நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கீரைக்கு மட்டும் பார்த்து உப்பு போடுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா கடுத்துருன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்காது. அதனால் கீரை நீங்கள் எப்போ செஞ்சாலும் உப்பை மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உண்மையான கீரை கடையல் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து சூடான சாதத்துக்கு நம்ம சுட சுட இந்த அரைக்கீரை கடையில் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கீரை கடையலை விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Thanks for வாட்சிங்.